அழைக்கிறேன்.
மதுரையிலே தமிழ்ச்சங்கம் நடக்கும். ஆனால் மதுரையிலிருந்து ஒரு தமிழ்ச்சங்கம் நடந்து வந்து இங்கே தலைமையேற்று அமர்ந்திருக்கிறது. என் பேரன்பிற்குரிய நடுவர் திரு பாரதி கிருஷ்ணகுமார் ஐயா அவர்களுக்கும், என்னோடு வாதிட வந்திருக்கக்கூடிய பேச்சாளர் பெருமக்களுக்கும், எதிரே அமர்ந்திருக்கிற திமிரி வாழ் தமிழ் சுவைஞர்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்களை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். பொதுவாக எந்த ஊருக்கு நான் பேச போனாலும் எனக்கு ஒரு கியூரியாசிட்டின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. என்னென்னா, அந்த ஊரை பற்றி இல்லை அந்த ஊருக்கு ஏன் அந்த பேருங்கிறதெல்லாம் தெரிஞ்சிக்க நான் ரொம்ப ஆசைப்படுறது உண்டு. அப்படி திமிரிக்கு என்னை அழைத்த போது நான் முதல்ல ரொம்ப நினச்சேன், இது என்ன பேர், இது திமிரின்னு ஒரு பேர் ஒன்று இருக்கேன்னு நினச்சேன். திமிர் கேள்விப்பட்டிருக்கேன், இது என்ன திமிரோட பெண்பாலா, இது திமிரி அப்படின்னு ஒரு பேர் இருக்கே அப்படின்னு நினச்சேன். ஒருவேளை பெண்களுக்கு இங்கே அதிகமாக திமிர் இருக்குங்கிறதால திமிரின்னு பேர் வச்சாங்களான்னு தெரியல, இப்படியெல்லாம் யோசிச்சது உண்டு. ஆனால் நான் இதை தேடி பார்க்கிற போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. பழனியில முருகனுக்கு போகர் நவபாஷான சிலை செய்தார். உங்களுக்கு தெரியும் நவபாஷான சிலை அது அப்படின்னா ஒன்றும் இல்லை, பாஷாணம்னா விஷம்னு அர்த்தம். விஷத்துக்கு இன்னொரு சொல் பாஷாணம். போகர் முருகனுக்கு எப்படி சிலை செய்தார்? ஒன்பது வகையான விஷங்களை எடுத்து சிலை செஞ்சார். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், அந்த சிலைக்கு தானே அபிஷேகம் பண்ணுறாங்க, அந்த பாலை கொடுக்குறாங்களே, அதை குடிக்கிறோமே, நமக்கு ஒன்றும் ஆவாதான்னு நீங்கள் நினைக்கலாம். போகர் செஞ்ச அற்புதம் என்னன்னா, ஒன்பது விஷங்களை சேர்த்து அதோடைய ரேஷியோவை சரியா பயன்படுத்தினால் ஒன்பது விஷமும் ஒன்றாக சேர்ந்து ஒரு அமுதமாக மாறியது. அதான் போகர் செஞ்சார். அப்படி இந்த ஊருக்கு ஒரு வரலாறு சொல்லுகிறது. ஒரு கட்டத்திலே இந்த ஊரிலே மிகப்பெரிய நோய் வந்தபோது மக்களுக்கு மருந்து செய்ய வேண்டும் என்று இந்த நவபாஷாணம் மாதிரி அறுபத்தி நான்கு வகையான பாஷாணங்கள், அதாவது விஷங்கள்ல ஒன்று திமிரி பாஷாணம் என்கிற விஷம். அறுபத்தி நாலு பாஷாணங்கள்ல ஒன்னா இருக்கக்கூடிய திமிரி பாஷாணத்தால ஒரு சிலை செய்து அதிலிருந்து வரக்கூடிய மருந்தை மக்களுக்கு கொடுத்து நோயை தீர்த்ததால் இந்த ஊருக்கு திமிரி என்கிற பெயர் வந்தது என்று வரலாறு சொல்கிறது. எனக்கு என்ன ஆச்சரியம் என்றால், விஷத்தின் பெயரை தன்னகத்தே கொண்டிருக்கிற இந்த ஊர் தமிழ் என்கிற அமுதத்தை கொண்டாடுவதை பார்க்கிற போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஐயா திருக்குறளை பற்றியெல்லாம் சொன்னார். முன்னாலே நம் சதாசிவம் ஐயா முன்னுரை கொடுக்கும் போதுன்னு சொன்னார். நானும் தலைப்பை பார்த்தப்ப எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாகவும் இருந்துச்சு. தலைமை எங்கள் பாரதி கிருஷ்ணகுமார் ஐயான்னு சொன்ன உடனே ரொம்ப அற்புதமாக இலக்கியமாக இருக்க போது தலைப்புன்னு நினச்சேன். ஆனால் தலைப்பு வந்ததுக்கப்புறம் பார்த்தா காலம் காலமாக பட்டிமன்ற மேடைகளிலே அடித்து கொன்று அடித்து கொன்று புதைத்து திரும்ப தோண்டி எடுத்து அடித்து கொன்ற ஒரு தலைப்பு.
வாழ்க்கை சந்தோஷமா சங்கடமா? ஆனா திரும்ப திரும்ப இந்த தலைப்பு வச்சதுல எனக்கு ஒன்றும் பெரிய சந்தேகம்லாம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் நமக்கு வாழ்க்கை சந்தோஷமா சங்கடமானு தெரியாம இருக்கிறதால தான் இந்த பட்டிமன்ற தலைப்பு இன்னும் அப்படியே இருக்கு. ஆனா பாருங்க, ஐயா சொன்ன ஒன்றை நான் பிடித்து கொண்டேன். இது இலக்கிய தலைப்பு என்று ஐயா சொன்னது நூறு சதவிகிதம் உண்மை, நூறு சதவீதம் உண்மை. ஏன்னா சார், துன்பம் வந்தால் என்ன செய்யணும்னு உலகத்துல ஒவ்வொருத்தர் ஒன்று ஒன்று சொன்னாங்க. எல்லாரும் சொல்ல வேணாம், முக்கியமானதை சொல்லுங்களேன். ஐயா புத்தரை சொன்னார். புத்தர்கிட்ட போய் கேட்டாங்க, துன்பத்திற்கு என்ன காரணம், துன்பத்திலிருந்து நான் எப்படி விடுபடு, இந்த இந்த பட்டிமன்றத்துக்கு ஏற்ற மாதிரி சொல்லணும்னா சங்கடமாவே வாழ்க்கை இருக்கே, என்னதான் பண்றது? புத்தர் சொன்னார், எதுவெல்லாம் உன் சங்கடத்திற்கு காரணமாக இருக்கிறதோ அதையெல்லாம் துறந்துடுன்னு சொன்னார். எதுவெல்லாம் உன் துன்பத்துக்கு காரணமாக இருக்கிறதோ அந்த துன்பத்தை எல்லாம் எது காரணமோ அந்த காரணத்துக்கு சம்பந்தப்பட்டதுட்டு வெளியே வா, அதான் ஆசை, அதை விட்டுடு, துன்பம் இருக்காது புத்தர் சொன்னார். இயேசுநாதர் சொன்னார், உனக்கு துன்பமாக இருக்கிறது என்றால் நீ இறைவனிடம் சரணாகதி அடை, அவர் உன் துன்பத்தை பார்த்து கொள்வார் என்று சொன்னார். குரானிலே ரொம்ப அழகான ஒரு வாசகம், உங்களுக்கு துன்பம் இருக்கிறது என்றால் இறைவனிடம் வாருங்கள், அவர் ஆசீர்வாதம் உங்களை துன்பத்திலிருந்து வெளியே கொண்டு வரும் என்று. ஆனால் பெரிய ஆச்சரியம் பாருங்கள், இவங்கெல்லாம் துன்பத்தை பற்றி சொல்லுகிற போது அதற்கு எதிரே நின்று ஒன்றை சொன்னார்கள். ஆனால் உலகத்திலே தமிழ்நாட்டிலே தமிழிலே இருந்து திருக்குறளிலே இருந்து திருவள்ளுவர் ஒன்றை சொன்னார். ரொம்ப ஆச்சரியம். சங்கடமா இருக்கா? சங்கடமா இருக்கும்போது சந்தோஷமா இருங்கன்னார். இடுக்கண் வருங்கால் நகுக என்று சொன்னார். இந்த தலைப்பு இந்த வார்த்தையிலிருந்து இலக்கியமாக மாறுவதாக நான் மனதளவிலே உணர்கிறேன். உண்மைங்க. நம்ம தமிழ் மண் அப்படி திரும்பி பார்த்தீங்கன்னா எல்லாரும் அப்படித்தான் இருந்தார்கள். சங்கடத்திலும் கூட சந்தோஷமாக ஒரு இனம் இருந்தது என்றால் அது தமிழ் இனம்தான், தமிழர்கள் தான். திரும்பி பார்த்தா சிவலிங்கத்திலிருந்து ரத்தம் வந்ததுங்க. சங்கடப்பட்டாரு கண்ணப்பர். ஆனா என்ன பண்ணார் தெரியுமா? அவர் கண்ணை நோண்டி சிவலிங்கத்து மேல வச்சுட்டு என் கண்ணு போச்சேன்னு சங்கடம் படல, அந்த கண்ணின் ரத்தத்தை துடைப்பதற்கு எனக்கு ஒரு கண் இருந்ததே என்று சந்தோஷப்பட்டார் கண்ணப்பர் என்பது நமக்கு காட்டுகிற வரலாறு. ஏன் இதே புறநானூறுல ஒரு வீரன் எதிர்க்க நிக்கிறான், ஒரு யானை வந்து நிக்குது. எதிர்க்க நிக்கிற யானையை எதை கொண்டுடா நான் வீழ்த்துறதுன்னு அவன் சங்கடத்துல இருந்த போது அவன் மேல வந்து ஒரு ஈட்டி விழுந்தது. நம்மளா இருந்தா நான் செத்து போக போறேனேன்னு வருத்தப்பட்டிருக்கணும்ல. ஆனா அந்த புறநானூற்று வீரன் என்ன தெரியுமா பண்ணா, தன் மீது ஈட்டி பாய்ந்த போதும் கூட சங்கடப்படாமல் என் எதிரே இருக்கிற யானையை வீழ்த்த எனக்கு ஒரு ஆயுதம் கிடைத்து விட்டது என்று தன் மார்பிலே வந்த ஈட்டியை சந்தோஷமாக எடுத்து எறிந்தான் என்றால் அங்குதான் தமிழினம் எது சந்தோஷம் எது சங்கடம் என்று நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது.
நான் இந்த நான் இந்த தலைப்பை பார்க்கிற போதே எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, தமிழர்களுக்கு சந்தோஷம் சங்கடம்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டாம். ஏன்னா தமிழர்கள் காலம் காலமாக சந்தோஷமாகவே இருந்தவர்கள். நீங்க பாருங்க, பிறக்கும் போது அந்த குழந்தைய சந்தோஷமாக தான் வரவேற்றார்கள். மொட்டை அடிக்கிற போது ஒரு கொண்டாட்டம், காது குத்தும் போது ஒரு கொண்டாட்டம், சடங்கு வந்தா ஒரு கொண்டாட்டம், திருமணம்னா ஒரு கொண்டாட்டம், செத்து போனாலும் கூட பாடையை அலங்கரித்து வேட்டு வைத்து நடனமாடி பறைமொழிக்க கொண்டு போய் அடக்கம் செய்யும் போது கூட கொண்டாடிய ஒரு இனம் என்றால் அது தமிழ் இனம்தான். வாழ்க்கை முழுக்க இந்த வாழ்க்கையை சந்தோஷமாகவே பார்த்தவர்கள், சந்தோஷமாகவே பார்த்தவர்கள். ஆனா இந்த தலைப்புல ஒரு வார்த்தை எனக்கு நான் இப்படி எடுத்துட்டு போறேன். மனித குலத்துக்கு எது சந்தோஷமா சங்கடமான்னு கேட்டிருந்தா பரவாயில்ல, ரொம்ப அழகா அந்த தலைப்பை வச்சிருக்காங்க. இன்றைய மனித வாழ்க்கைன்னு குறுக்க ஒரு இன்றையங்கிற சொல் வரும்போது தான் நான் கொஞ்சம் யோசிக்கிறேன். அதென்ன இன்றைய மனித வாழ்க்கை அன்றைய மனித வாழ்க்கைனா அப்ப அன்னிலிருந்து இன்னைக்கு ஏதோ ஒன்று மாறி இருக்கு. அன்றைய மனித வாழ்க்கையில் இல்லாத ஏதேதோ ஒன்று இன்றைய மனித வாழ்க்கைக்கு கிடைத்திருக்கிறது. ஐயா சொன்னார் ஃபோனை பற்றி. என்ன கேட்டால் அன்னைக்கு இல்லாதவங்களுக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கிற முக்கியமான ஒன்று எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த ஃபோன் தான். ஆனால் இதனுடைய பாதகங்கள் எத்தனையோ இருந்தாலும் நான் சில நேரங்களில் இதை பார்க்குறேன், இது நமக்கு எவ்வளவு சந்தோஷங்களை கொடுத்துருக்கிறதுன்னு யோசிச்சு பார்க்குறேன். பாருங்க, ரொம்ப தொலைதூரத்தில் வேலைக்கு போன ஒருத்தன், தன் அம்மாவினுடைய குரல்களை கேட்க முடியாத ஒருத்தன் ரொம்ப சோர்ந்து போய் வேலையை விட்டு வருகிற போது கண்ணா சாப்பிட்டியான்னு இந்த மொபைல் ஃபோன் சொல்லுகிற அம்மாவினுடைய குரல் அவனுக்கு சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறது. கொடுத்துருக்கா இல்லையாங்க? ஏன் பல நேரங்களில் நம்மளை தூக்கத்திலிருந்து எழுப்புறதே யாருன்னா இந்த ஃபோன் தான். வீட்டில் இருக்கவங்க கூட எழுப்புறது இல்லை. வழி மாறி போய்விட்டால் பக்கத்தில் இருக்கவங்க கூட சரியாக வழி சொல்கிறோனோ இல்லையோ, இந்த ஃபோன் நமக்கு வழி சொல்லுது. நான் இன்னும் இப்படி கூட நினைக்கிறது உண்டு, நம்ம எல்லாருடைய நேரத்தையும் அதிகமாக இந்த ஃபோன் எதில் எடுத்துக்குதுன்னா ரீல்ஸ்லன்னு ஒன்று எடுத்துக்குது. எடுப்போம், இந்த ரீல்ஸ்னு ஒன்று வரும், அதை தடவை தடவை அது போய்கிட்டே இருக்கும், நம்ம நேரமும் போய்கிட்டே இருக்கும். இந்த ரீல்ஸை பற்றிய பலவிதமான ம ஒரு ஒரு நெகட்டிவ் விமர்சனங்கள் இருந்தாலும் நான் அதை ரொம்ப நேர்மறையாக அதை பார்க்கிறேன். ஏன்னா சார், எனக்கு தெரிஞ்சு எங்கள் அப்பா காலத்தில் ஒரு செய்தி வாசிப்பாளர் ஆகணும்னா அவ்வளோ சீக்கிரம் ஆக முடியாது. அப்போல்லாம் செய்தி வாசிப்பாளர்னா ரெண்டே பேர் தான் பொதிகையில். அவங்க ரெண்டு பேரை தவிர இன்னொருத்தர் செய்தி வாசிப்பாளராக ஆகணும்னு கனவு கண்டா கூட அந்த காலத்தில் அது நடக்காது. நடிகர் ஆகணும்னா ஒரு ஆறு பேர் இருப்பாங்க, எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், இவங்களை தவிர இன்னொருத்தர் ஒரு புது நடிகராக உள்ள வந்து அவங்கள தாண்டி பிரபலம் அடையணும்னா, மக்களிடம் போய் அவங்களுடைய முகங்களை காட்டணும்னா வேற வழி கிடையாது. இசையமைப்பாளர் எடுத்துட்டீங்கன்னா நாலு பேருக்கு மேலே இன்னொரு இசையமைப்பாளரை உங்களால் கொண்டு வந்து கொடுக்க முடியாது. ஆனால் நான் இன்றைக்கு இன்றைய காலத்திலே இந்த கையில் இருக்கிற இதை நினைச்சு நான் ஒரு சின்ன பெருமை அடைகிறேன். என்னன்னா, ஏதோ ஒரு கிராமத்தில் யாரோ ஒரு சிறுவன் பாடுகிற பாடலை கொண்டு வந்து உலகம் முழுக்க இது வந்து சேர்க்கிறது. ஏதோ ஒரு மாவட்டத்தில் யாரோ ஒருவர் பேசுகிற பேச்சை கொண்டு வந்து உலக தமிழர்கள் அத்தனை கண் முன்னாலும் கொண்டு வந்து சேர்க்கிறது. தொலைக்காட்சி என்கிற வெளிச்சம் தன் மீது படாவிட்டாலும் கூட இதன் மூலமாக தன்னுடைய திறமையை உலகத்தின் வெளிச்சத்துக்கு கொண்டு வர முடிகிறது என்றால் இது சந்தோஷம்தான். சரி, இன்னொன்னு யோசிச்சு பாருங்க. நான் அந்த காலத்தையும் இந்த காலத்தையும் யோசிச்சு பார்க்குறேன். இன்றைய காலங்கள் எதெல்லாம் சந்தோஷமாக்கி இருக்கிறதுன்னு நான் பார்க்குறேன். கல்வி சார், அந்த காலத்தில் எல்லாருக்கும் கல்வி இல்லை. ஏன்டா ஸ்கூலுக்கு போகலன்னா சாப்பாடு யார் போடுவாங்க, சாப்பாடு வேணுமே, அதனால நான் வேலை செய்யணுமேனப்ப வாடா நான் உனக்கு சோறு போடுறேன்னு ஸ்கூலுக்கு கூட்டு வந்து வச்சாங்க. ஆனால் இன்றைக்கு எல்லோரும் நிரம்ப கல்வி கற்பதற்கான ஒரு ஏற்பாட்டோடு இந்த சமுதாயம் இருக்கிறது என்றால் இதை விட ஒரு சந்தோஷம் இன்றைக்கு எது இருக்க முடியும் சார்? அன்னைக்கு பெண்கள் எப்படி இருந்தாங்க? அடுத்து நம்ம தங்கை பேச வராங்க. இன்னைக்கு எவ்வளவு மாறி இருக்குதுன்னு பாருங்க. அன்றைக்கெல்லாம் ஒரு பிரிட்டிஷ் பதிவு செய்திருப்பார், அன்றைக்கு கணவன் இறந்துட்டா பெண்ணை கொண்டு போய் துடிக்க துடிக்க கதற கதற கொண்டு போய் புருஷன் எரியிற அந்த நெருப்புல தூக்கி போய் போடுவாங்க. நீ என்ன சொன்னாலும் சரி, அவன் செத்துட்டா உன் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, அவனுக்கு என்ன ஆயுசோ அதுதான் உனக்கும் ஆயுசு, தூக்கிட்டு போய் போடுவாங்க சார். இல்லை அதையும் மீறி நான் உயிரோட வாழ்றதா இருந்தா மொட்டை அடித்து முக்காடு போட்டு இருட்டு அறையில காரமாகவும் இனிப்பாகவும் சாப்பிடாம கிழங்கு மட்டுமே சாப்பிட்டு யார் எதிர்க்கையும் வராம பண்டிகைகளை கலந்துக்காம சொல்லப்போனால் அதுக்கு நெருப்புலேயே விழுந்திருக்கலாம்ங்கிற மாதிரி ஒரு வாழ்க்கையை அன்றைக்கு வாழ்ந்திருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு மனித வாழ்க்கையை நான் பார்க்கிறேன். இந்த வாழ்க்கை இந்த துணை எனக்கு சரியில்லை என்றாலும் கூட விவாகரத்து செய்துவிட்டு பிடித்த துணையோடு வாழுகிற ஒரு வாழ்க்கையை இன்றைக்கு இந்த காலம் கொடுத்திருக்கிறது என்றால் இன்றைய மனித குல வாழ்க்கை சந்தோஷம் என்று நான் சொல்ல விரும்புகிறேன். சார், நோய் ஒரு காலத்துல எதுக்கு நோய் வந்ததுனே தெரியாது, என்ன நோய் வந்ததுனே தெரியாது. கூட்டம் கூட்டமாக செத்து போனாங்கன்னா ஏதோ நம்ம ஊரில் இருக்கிற அம் அம்மனுக்கு கோவம் வந்துருச்சுன்னு காப்பு கட்டி அந்த அம்மனுக்கு கூழ் ஊற்றி எப்படியாவது என்னை காப்பாற்றுமான்னு கெஞ்சிட்டு இருந்தாங்க. பழைய திரைப்படங்கள் பார்த்துருக்கீங்களா? ஹார்ட் அட்டாக்குன்னு வந்தாலே முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம், அதுக்கப்புறம் உயிர் பழைக்க போகிறது இல்லைன்னு அர்த்தம். ஹார்ட் அட்டாக்கா கதை முடிஞ்சுது, அவர் செத்துட்டார். ஆனால் இன்றைக்கு மருத்துவம் எவ்வளவு வளர்ந்து நம் கைகளிலே வந்து சேர்ந்திருக்கிறது என்றால் உங்கள் இதயமே இல்லாமல் இன்னொரு ஒரு இதயத்தை உங்களுக்குள் துடிக்க வைத்து உங்களை காப்பாற்ற முடியும் என்கிற அளவுக்கு மருத்துவம் இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது என்றால் இது இன்றைய மனித வாழ்க்கையினுடைய சந்தோஷமாக நாங்கள் பார்க்கிறோம். சார், குழந்தைகளை பாருங்க, இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் கூட ஒரு டீ கடையில டீ கிளாஸ் கழுவுற இடத்துல ஒரு பத்து வயசு பதினஞ்சு வயசு பையன் இருந்திருந்தான். ஒரு மெக்கானிக் ஷாப்ல டியூபை கழட்டி பஞ்சர் போடுற இடத்துல ஒரு பதினஞ்சுல இருந்து பதினாறு வயசு பையன் மெக்கானிக் ஷாப்ல இருந்திருப்பான். ஆனா இன்றைக்கு நீங்கள் பள்ளிக்கூடங்களை தவிர வேறு எங்கேயும் குழந்தைகளை பார்க்க முடியாத அளவிற்கு இந்த சமுதாயம் வளர்ந்திருக்கிறது என்றால் இன்றைக்கு மனித குலம் மகிழ்ச்சியை நோக்கி போகவில்லையா என்று நான் கேட்கிறேன். சார், நான் இன்னும் அப்படி சொல்றேன், ஐயா இலக்கியமாக தொட சொன்னா தொட்டேன், இலக்கியமாகவே நான் இப்படியும் கொண்டு வருகிறேன்.
இன்றைக்கு மட்டுமல்ல, என்றைக்குமே வாழ்க்கை சந்தோஷமா சங்கடமா என்கிற கேள்விகளுக்குள்ளே போகாதீர்கள். ஏன்னா நம்ம இலக்கியம் நமக்கு எதை கற்றுக் கொடுத்ததுன்னு பாருங்க. ரொம்ப பழைய இலக்கியம்லாம் வேணாம், நம் கண்ணதாசன் நமக்கு என்ன சொன்னார்னு பாருங்க. கண்ணதாசன் மாதிரி வாழ்க்கையை இப்படிதான் பார்க்கணும்னு வேற யாருங்க சொல்லி கொடுத்துருக்க முடியும்? கண்ணதாசன் ரொம்ப அழகா சொல்லுவார், உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா, அதை உணர்ந்து கொண்டால் துன்பமெல்லாம் விலகும் கண்ணாம்பர். இந்த ஆங்கிலத்தில் ஒரு வரி உண்டு, happiness is a state of mind என்று சொல்வார். உங்கள் மகிழ்ச்சி உங்கள் மனம் சம்பந்தப்பட்டதே தவிர அது மனிதர்கள் சம்பந்தப்பட்டது இல்லை. உங்கள் மகிழ்ச்சி உங்கள் மனம் சம்பந்தப்பட்டதே தவிர சூழல் சம்பந்தப்பட்டது இல்லை. அதை கண்ணதாசன் எவ்வளவு அழகா சொல்றாரு, உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா. நீ ஏன்டா வெளியில இருந்தெல்லாம் பார்த்து கஷ்டத்தை தூக்கி உள்ள போட்டுக்கிட்டு வாழ்க்கையே கஷ்டமா இருக்குன்னு சொல்ற? உனக்குள்ளே இருக்கிற சந்தோஷத்தோடு இந்த உலகத்தை பார், எல்லாம் சந்தோஷமாக தெரியும்னு கண்ணதாசன் சொன்னார். அப்ப அதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை போட்டார், எப்ப அந்த சந்தோஷம் கிடைக்கும் தெரியுமா? உனக்கு நிறைய கிடைச்சிருச்சுன்னா, ஏ எனக்கு எவ்வளோ கிடைச்சிருச்சு பாரு அப்படின்னு சந்தோஷப்படாத. கடலளவே கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன். ஏன்? யார் ஒருவர் கடலளவு கிடைக்கிற போது மயங்காமல் இருக்கிறார்களோ அவர்கள் அது கையளவு ஆகிற போது ஒருபோதும் கலங்க மாட்டார்கள். கண்ணதாசன் சொன்னார், அப்படியான வாழ்க்கையோடு மனதோடு இந்த உலகத்தை பார்த்தால் துன்பம் விலகும், சங்கடம் விலகும். இதை கண்ணதாசன் எங்கிருந்து எடுத்தார் தெரியுமா? கண்ணதாசனுடைய எல்லா கவிதைகளும் மரபு தமிழிலே இருந்து பறித்து கொடுத்த காய்கள் தான். கண்ணதாசன் இதை எங்கிருந்து எடுத்துட்டார் தெரியுமா? சேக்கிழார் சொன்னார், இந்த சிவனை கும்பிட்றாங்களே அடியாரு, எப்ப பார்த்தாலும் சந்தோஷமா இருக்கிறாங்களே, இப்ப அவங்களுக்கு கஷ்டமே இருக்காதா? சிவ அடியார்களை பாருங்க, எப்போ ஒரு சிரிப்போடவே இருப்பாங்க, எப்பவுமே ஒரு சந்தோஷத்தோடவே இருப்பாங்க. ஏன் இந்த சிவனடியார்கள்லாம் கஷ்டமே வராதா? சேக்கிழார் சொன்னார் என்னன்னு, கேடும் ஆக்கமும் கெட்ட திருவினர். இப்ப சிவ அடியார்களுக்கு சந்தோஷமும் கிடையாது, துக்கமும் கிடையாது. ஏன்? ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குவர். நடந்து போய் ஒரு ஓடு இருந்தா மண் ஓடும்பா, தங்கத்தை பார்த்தாலும் மண் ஓடும்புதாம்பா. ஏன்? எது மேலேயும் அவனுக்கு விருப்பம் இல்லை. இதைத்தான் கண்ணதாசன் சொன்னார், கடலளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவு ஆனாலும் கலங்க மாட்டேன். அதனாலதான் சிவனடியார்களை பற்றி சொல்லும்போது சொன்னார் சேக்கிழார், ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குவார், கூடும் அன்பினில் கும்பிடுதலே அன்றி வீடும் வேண்டாம் என்று சொன்னார். யார் ஒருவர் எதையும் எதிர்பார்க்காமல் இருக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் சங்கடங்கள் வருவதில்லை, சந்தோஷம் மட்டும்தான் வரும் என்றால் இன்றைக்கு மட்டுமல்ல என்றைக்கும் மனிதகுலம் எதையும் எதிர்பார்க்காத வரை சந்தோஷமாக மட்டுமே இருக்கும் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சரவணன். இலக்கியத்திலிருந்தும் வாழ்க்கையிலிருந்தும் சேக்கிழாரின் பெரிய புராணத்திலிருந்தும் கண்ணதாசனிடமிருந்தும் மேற்கோள்களை எடுத்து வந்து சங்கடத்திலும் சந்தோஷமாயிருப்பது என்கிற சொல்லாடலின் மூலமாக உங்கள் அணியை நிறுவியிருக்கிறீர்கள். என் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள். நான் இன்னொன்றையும் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இந்த தலைப்பு பேசப்பட்ட தலைப்பு தான். இதை பல்லாயிரவர்கள் பேசியிருக்கிறார்கள், நான் மறுக்கவில்லை. பரதநாட்டியம் எல்லாரும் தான் ஆடுகிறார்கள். பத்மா சுப்பிரமணியம் போல் யார் ஆடுகிறார்கள்? எனவே ஒரு கலையை, ஒரு வித்தையை, ஒரு தலைப்பை எத்தனை பேர் எத்தனை விதமாக செய்திருந்தாலும் ஆக்கியிருந்தாலும் அதனின்று ஒரு அங்குலமேனும் மாற்றமுடையதாக, சிறப்புடையதாக, கேட்கிறவர்களுக்கு பயன் தரக்கூடியதாக ஒரு சிறு விதையேனும் இங்கிருந்து கொண்டு போகுமாறு செய்வது எங்கள் நோக்கம். ஒரு துளி கூட சிந்தனை இல்லாமல் வெறும் நகைச்சுவை தோரணங்களை கட்டிவிட்டு உங்களை சிரிக்க வைக்கிற ஆற்றல் எனக்கு உண்டு, எங்களுக்கு உண்டு. ஆனால் வெறுமனே சிரிக்க வைத்துவிட்டு சிந்திப்பதற்கு இடந்தராமல் செய்கிற சீரழிந்த பட்டிமண்டபங்களாலே தான் இன்றைக்கு தமிழ் சமூகத்தில் எழுதுகிறவர்களும் வாசிக்கிறவர்களும் குறைந்து போனார்கள். எனவேதான் இலக்கியமும் வாழ்க்கையும் தரமுடையதானதாக அமைய ஒரு பட்டிமண்டபம் அமைய வேண்டும் என்று விரும்பி இதை நடத்துகிறோம்.